Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் கை வலிக்காமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சீப்புலாம் அட்லீஸ்ட் வாரம் ஒரு வாட்டியாவது க்ளீன் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தான் அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். இப்போ இதை நம்ம சோப்பு ஷாம்பூன்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் வந்து அரை ஸ்பூன் கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். கடலை மாவை இந்த மாதிரி சீப்பு மேலே அந்த பல் இருக்க ஏரியாவில் தூவி விட்டுடலாம். அந்த சீப்போட ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கடலை மாவை கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி விரல் வச்சு தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் அந்த கடலை மாவு வந்து எல்லா பல்லுக்கு இடையிலையும் போகும். நான் வந்து கடலை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு, மைதா மாவுன்னு எந்த மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரையான பழைய டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி பல்லை மேலேருந்து கீழே வரைக்கும் ப்ரஷ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியாகவே அந்த சீப்பு பல்லுக்கு இடையில இருக்க அழுக்கு எல்லாம் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரப் பண்ணுற ஏரியாஸில் இருக்க அழுக்கு எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு சைடு சீப்பை இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணதுக்கப்புறமா சீப்பை இன்னொரு சைடு திருப்பிட்டு அந்த சைடும் வந்து நம்ம ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணி விட்டோம்னா போதும். அந்த சீப்பில் கொஞ்சம் கூட அழுக்கு இருக்காது, எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொரு சீப்புலையும் ப்ரஷ் வச்சு அந்த அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். சீப்பில் இருக்க அழுக்கு ரிமூவ் ஆகுறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி அடியில் வந்து ஒரு ஒயிட் பேப்பர் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாகவே சீப்பு க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே அடியில் ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் சீப்பை க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த சீப்புலேருந்து விழுகிற டஸ்ட்டு எல்லாமே அந்த பேப்பர்லேயே விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த இடத்த க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. டக்குன்னு அந்த பேப்பரை கசக்கி குப்பையில் போட்டுடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி யூஸ் பண்ணாமல் சோப்பு ஷாம்பூன்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்மளோட சீப்பு இப்போ பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த பேப்பரை கசக்கி குப்பையில் போட்டுடலாம். இப்போ நம்மளோட சீப்பில் லைட்டாக ஏதாவது மாவு ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக சும்மா ஒரு வாட்டி தண்ணியில் அலசிட்டு வந்தாவே போதும். நம்மளோட சீப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம கருத்து போன வெள்ளி கொலுசை வீட்டிலையே எப்படி நல்லா பளிச்சுன்னு பாலிஷ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம இன்றைக்கி புளிச்சு போன இட்லி தோசை மாவு தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவு புளிச்ச மாவு வந்து அந்த டப்பாவில் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த மாவில் தான் நம்மளோட இந்த கொலுசை வந்து உள்ளே போட போகிறோம். அதாவது அந்த மாவு வந்து நம்மளோட வெள்ளி கொலுசை ஃபுல்லாக கவர் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட கொலுசு ஃபுல்லாக அந்த மாவு கவர் ஆனதுக்கப்புறமா இந்த தட்டை நம்ம ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊற விட்டுடலாம். காலையில் மாவு தட்டை எடுக்கும்போது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளோட கொலுசு வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா அந்த புளிச்ச மாவுலேயே ஊறி போயிருக்கு. இந்த மாதிரி நம்ம கருத்து போன வெள்ளி கொலுசை வந்து புளிச்ச மாவில் ஊற வைக்கிறதுனால அந்த கொலுசில் இருக்க கருப்பு கலர் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இப்போ நம்ம இந்த கொலுசை நார்மல் தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கொலுசுலலாம் அந்த மாவு வந்து நல்லாவே ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ நல்லா இந்த கொலுசை வந்து தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அலசினதுக்கப்புறம் நம்மளோட கொலுசு வந்து முன்னே இருந்ததை விட நல்லாவே பிரைட்டாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யலான்னா, ஒரு பழைய டூத் ப்ரஷ்ஷில் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை வச்சு அந்த கொலுசு மேலே நல்லா ரப் பண்ணி விடுங்க. ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு எல்லா சைடும் நல்லா ரப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அந்த கொலுசை தண்ணியில் நல்லா அலசி எடுத்திங்கன்னா போதும், உங்களோட கொலுசு வந்து நல்லா பளிச்சுன்னு பல பலன்னு இருக்கும். எங்கேயாவது நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாகவே உங்களோட கொலுசை வந்து புதுசு மாதிரி மாற்றுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பாருங்கள், நம்மளோட கொலுசை இப்போது ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு நல்லாவே பேஸ்ட்டை வச்சு ரப் பண்ணிட்டோம். இப்போது இதை நம்ம தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். தண்ணியில் அலசினதுக்கப்புறம் நம்மளோட கொலுசு வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொலுசு மட்டும் இல்லை, எல்லா வெள்ளி பொருட்களையும் இதே மாதிரி நீங்கள் வீட்டிலையே பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம அருவா இல்லாமல் கை வலிக்காமல் எப்படி கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக தேங்காவை உடைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருவா கிடைக்காதுங்கிறதுனால இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவோட நாரெல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கவரில் தேங்காவை வச்சுட்டு இதை நம்ம ஃப்ரீசரில் ஒரு டென் ஹவர்ஸ் அப்படியே வச்சிடலாம். ஒருவேளை உங்களுக்கு காலையில் தேங்காய் தேவைப்படுது அப்படின்னா நைட்டே இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. டென் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம தேங்காவை ஃப்ரீசர்லேருந்து எடுத்துடலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட தேங்காய் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த தேங்காய்க்குள்ளே இருக்க தண்ணிலாம் நல்லாவே ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி அந்த ஷெல்லும் நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே உடஞ்சிரும். இப்போது அந்த தேங்காவை திரும்பவும் அதே கவருக்குள்ளே வச்சுக்கலாம்.
அப்போ தான் தேங்காய் உடையும் போது அந்த சில்லுலாம் வெளியில் செதறாமல் இருக்கும்.
நான் பார்த்தீங்கன்னா தேங்காவை உடைக்கிறதுக்கு இந்த ஹார்டான மேஷர்
யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சுட்டில் இடிக்கல் கூட யூஸ் பண்ணலாம்.
மேஷர் வச்சு அந்த தேங்காவை இந்த மாதிரி நம்ம சுற்றி சுற்றி அடித்தோன்னா ரொம்ப ஈஸியாகவே அந்த தேங்காய் ஓடு வந்து உடஞ்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சைடு தேங்காய் ஓடு உடஞ்சி கலண்டுட்டே வந்துருச்சு. இன்னொரு சைடு ஓடு மட்டும்தான் அதில் ஒட்டிகிட்ருக்கு. இப்போ அதையுமே நான் கை வச்சு இழுத்தோன்னே அதுவுமே ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் வச்சோன்னா தேங்காய் உடையிற அதே டைமில் அந்த தேங்காய் வந்து ஷெல்லுலேருந்தும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும்.
இப்போ ஒரு கத்தி வச்சு இந்த தேங்காவை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த தேங்காயில் இருந்த தண்ணிலாம் நல்லாவே ஃப்ரீஸ் ஆகி இந்த மாதிரி ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. இப்போ அந்த தேங்காய்க்கு பின் சைடு இருக்க அந்த ப்ரௌன் கலர் தோலை ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி பீலர் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக அந்த தோல் ரிமூவ் ஆகிட்டுருக்குன்னு. நம்ம தேங்காயில் உள்ள தோலை ரிமூவ் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸாக இருந்த அந்த தேங்காய் தண்ணி வந்து கொஞ்சம் மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கரெக்டாக சுரண்டி எடுத்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அது தேங்காயிலேருந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு வாட்டி மட்டும் ஓட விட்டு எடுத்தால் போதும், நொடியில் நமக்கு தேங்காய் பூ வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்மளோட தேங்காய் பூ எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் யாரும் கை வலிக்க கஷ்டப்பட்டு துருவியில் தேங்காய் பூ துருவ வேண்டாம். ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி மிக்சியிலேயே துருவிடலாம். நம்ம ரெடி பண்ணின இந்த தேங்காய் பூவை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா போதும். மூணு மாதம் வரைக்கும் கூட அந்த தேங்காய் பூ வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் சமையலுக்கு தேவையோ அப்போல்லாம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் தேங்காவை உடச்சி துருவணுங்கிற அவசியம் இருக்காது. தேங்காய் அதிக அளவில் கிடைக்கும்போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். மிக்சி யூஸ் பண்ணாமல் எப்படி நிமிஷத்தில் தேங்காய் பூ துருவுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இந்த கிரேட்டர் தான் எடுத்திருக்கேன். இந்த கேரட் துருவியில் நம்ம தேங்காவை இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் வச்சு தேய்ச்சிக்கிட்டே வந்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நமக்கு தேங்காய் பூ கிடச்சிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக நமக்கு தேங்காய் பூ கிடைக்குதுன்னு. ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ஃபுல் தேங்காயையும் நல்லாவே துருவிட்டோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கரண்ட் இல்லாத டைமில் உங்களால் மிக்சி யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் டக்குன்னு உங்களுக்கு தேங்காய் பூ வேணும்னா இந்த மாதிரி கிரேட்டர் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக துருவியில் துருவுற டைமை விடவே இந்த கிரேட்டர் வச்சு ரொம்ப சீக்கிரத்தில் தேங்காய் பூ ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாமல் எப்படி ரொம்ப நாளைக்கு தேங்காய் பூ ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பூவை இந்த மாதிரி ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே வந்திங்கன்னா அந்த தேங்காய் பூவில் இருக்க ஈரப்பதம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். ட்ரை ஆனதுக்கப்புறமா அந்த தேங்காய் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இந்த மாதிரி நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோன்னா போதும், நமக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான டெசிகேட்டட் கோகோனட் ரெடி ஆயிரும். அடுப்பை கண்டிப்பாக லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா இதை நம்ம வெளி டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு இந்த தேங்காய் வந்து அப்படியே நல்லாயிருக்கும். இந்த தேங்காவை நீங்கள் சட்னி, பொரியல்னு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த தேங்காயிலேருந்து நம்ம தேங்காய் பால் மட்டும் எடுக்க முடியாது.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். நிறைய பேர் ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி நம்ம தேங்காய் நாரை வச்சு ரொம்பவே ஈஸியாக எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் நாருலேருந்து இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக ஸ்ட்ராங்கான ஒரு நார் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த நாரை யூஸ் பண்ணி தான் நம்ம ஊசியில் நூல் கோர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு காயின் எடுத்துக்கலாம். காயின் எடுத்ததுக்கப்புறமா அந்த தேங்காய் நாரை இந்த மாதிரி மடித்து விடுங்க. மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். இது அப்படியே அந்த காயின் மேலே வச்சுட்டு ஒரு செல்லோ டேப் வச்சு அந்த காயினையும் நாரையும் நல்லா இந்த மாதிரி சுற்றி ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம வச்ச நார் வந்து அந்த காயின்லேருந்து கொஞ்சம் கூட மூவ் ஆகாமல் அதே பொசிஷனில் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த காயின் மேலே வந்து அந்த லூப் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஊசி எடுத்துக்கலாம். அந்த ஊசி ஹெட்டில் இருக்க ஹோல்குள்ளே இந்த லூப்பை வந்து நம்ம கரெக்டாக இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணினதுக்கு அப்புறமேட்டு நம்மளோட நூலை வந்து இந்த தேங்காய் நாரோட லூப்குள்ளே விடலாம். இந்த லூப் வந்து பெருசாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப ஈஸியாகவே நூலை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். நூலை விட்டதுக்கப்புறமா ஊசியை இந்த மாதிரி பேக் சைடாக அந்த லூப்லேருந்து இழுத்துக்கிட்டே வந்திங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து ஊசிக்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுன்னு. நொடியில் நம்ம ஊசியில் நூல் கோர்த்துட்டோம். எப்போவுமே ஊசி யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை இந்த மாதிரி நூல் கண்டுலேயே குத்தி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது மிஸ் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அதுலேயே நம்ம ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்காக காயின் வச்சு ரெடி பண்ணதையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நம்மளோட டைமும் மிச்சமாகும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.